வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்னொரு அழகான செய்தியோடு உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது, காட்சிப்படுத்தும் போது, வேணுங்கிற விஷயம் நினச்சிட்டே இருக்கும்போது அது நடக்காமல் போயிடுது சில நேரம். அதோட காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தால் என்ன விஷயம்னா, மனசில் மேனிஃபெஸ்ட் பண்ணி எழுதி எல்லாம் முடிச்சப்புறம் நம்ம வெளியில் will start observing things. அதாவது விஷயங்களை பார்த்து நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்களை பார்த்துட்டே இருப்போம். அந்த சுற்றி பார்க்குற விஷயங்க இருக்கே, அது வந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப கரெக்டாக பண்ணால் அது சம்மந்தமான விஷயங்கள் தான் எதுக்கு கண்முன்படும். ஃபார் இன்ஸ்டன்ட், ஒருத்தர் ப ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் பிராண்ட் கார் வாங்கணும்னா அந்த கார் பார்த்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கார்கள் தான் கண்ணுக்கு தெரியும். இல்லை அது தெரியாமல் ஒரு கட்டை வண்டியோ ஏதோ ஒரு பைக்கோ வேறு ஏதோ விஷயங்களோ வேண்டாத ஒரு விஷயமோ ஒரு ஆக்சிடெண்ட்டோ அப்படி பார்த்தா அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனை அஃபெக்ட் பண்ணும். அதனால தான் பார்ப்பதும் கேட்பதும் நினைப்பதும் நல்ல விஷயங்களாகவே இருக்க வேண்டும். அப்போ தான் அது வந்து கோஆப்ரேட் பண்ணும், அது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அது வந்து உங்கள் மேலே ஒரு எஃபெக்ட் இருக்கும். புரிஞ்சா? அது எஃபெக்ட் உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்கள் மேனிஃபெஸ்டேஷன். அதனால் பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயம், செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் ஒரு தப்பாக கூட யாரையும் நினைக்காம என்னுடைய காரியம் நான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன வேணுமோ அந்த மேனிஃபெஸ்டேஷன் அதை மாத்திரம்தான் நீங்கள் பண்ணணும். அதை மாற்றி பண்ணால் உங்களுக்கு இந்த மேனிஃபெ வேறு எதாவது மாற்றி பண்ணாலோ பார்த்தாலோ, ஒரு யூடியூப் வீடியோ தப்பான வீடியோ பார்த்தா கூட, ஒரு இன்ஸ்டாகிராமில் தப்பான விஷயம் பார்த்து கவனித்தா கூட உங்களுக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷனை உங்கள் வேண்டுதலை பாதிக்கும். இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பர்சனலாக எனக்கு ரிக்வஸ்ட் பண்ணாங்க, கொஞ்சம் இயற்கை பற்றி போடும் பேசுங்க, நம்ம சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு பற்றி ஒரே ஒரு முப்பது செகண்ட் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நதி, மலை, கடல், நிலம் இது எல்லாமே நாம் போற்றி பாதுகாக்கணும். ஏன்னா இது பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதம் தான் நம்ம உடம்பும். அதனால் அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அதை காப்பாற்றணும். எப்படி காப்பாற்றுவோம்? வேண்டாத குப்பைகளை போடுறது, வேண்டாத விஷயங்களை எரித்து போடுறது, தப்பான செடிகளை வளர்க்குறது, நமக்கு தேவையில்லைன்றதுக்காக நம்ம வீடு சுத்தம் பண்ணி வெளியில் குப்பையை கொண்டு போய் கண்ட இடத்துல போடுறது, அந்த மலை அடிவாரத்திலையும் மலை மேலேயும் மற்றும் அந்த நதிக்கரை போகிற இடத்துல பிளாட்டு போட்டு பில்டிங் கட்டுறது, இதெல்லாம் நல்லது கிடையாது. இயற்கையை நாம் மதிக்க தவறிவிட்டோம். நீர்நிலை போவதற்கு இடமில்லை. இந்த குப்பையெல்லாம் சேர்ந்து ஆறுலேயும் கடலையும் தான் போய் சேருது. அது திரும்பி நம்ம மூஞ்சிலேயே அடிக்குது. இந்த இதெல்லாம் வரும், இயற்கையின் சீற்றம் வரும்போதெல்லாம் நமக்கு நிறைய பிளாஸ்டிக்கு நெட்டும் கூடையும் அதுவும் இதுமாக தான் வந்து சேர்ந்தது. எனவே பஞ்சபூதங்களை போற்றுவோம், இயற்கையை பாதுகாப்போம் அப்படின்னு ஒன்று சபதம் ஒன்று எடுத்துக்கோங்க. தினமும் இந்த மாதிரி ஒரு பத்து நிமிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். என்ன செஞ்சுன்னா கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒன்றுமே நினைக்காம ஒன்றுமே கேட்காம ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், மூச்சு இழுத்து மூச்சு வாங்குங்க. அப்புறம் நிர்மால்யமாக அப்படி அந்த மூச்சை மாத்திரம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தலை கிர்ன்னு வரும். அது வரும்போதே உங்களுக்கு நிதானப்பட்டுட்டீங்கன்னு. சில பேருக்கு என்ன ஆகும்னா அந்த உச்சந்தலையில் அந்த எனர்ஜி வந்து இறங்கும், நல்ல எனர்ஜி உள்ளே இறங்கும். அதுவும் ஒரு நல்ல மாற்றம் தான். அப்புறம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணுமோ அதை ஒரு புக்கில் எழுதி விட்டுருங்க. அதுக்கு அது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணோம், என்ன வேணும் நீங்கள் நினச்சிங்களோ அதை அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஃபார் இன்ஸ்டன்ட், உங்கள் மக என் மகன் கல்யாணம் நடந்து போச்சு, கல்யாணம் எப்படிலாம் நடத்தணும், நான் வீடு கட்டிட்டேன், வீடு எப்படியெல்லாம் இருக்கணும், எனக்கும் கணவருக்கும் உறவு நல்லா இல்லை, நான் சரி பண்ணும், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும். ஆனால் யாரெல்லாம் உங்களை தொந்தரவு பண்ணுறாங்களோ அவங்கள நீங்கள் வாழ்க வளமுடன். நீ எங்கேயாவது இருப்பா, நீ நல்லவனோ கெட்டவனோ it's okay, நீ எங்கேயாவது இரு, நான் என் இடத்துல இருக்கேன், நீ வாழ்க வளமுடன் சொல்லுங்கள். அந்த வாழ்க வளமுடன் அவங்கக்கிட்டேருந்து பன்மடங்காக உங்களை நோக்கி வரும். இந்த மாதிரி சில விஷயங்களை ரெகுலராகவே கடைப்பிடிங்க. ஒரு நாள் அரை மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்களேன். உங்கள் சுயநலத்துக்காக, உங்கள் சுய நன்மைக்காக, உங்கள் ஹெல்த்துக்காக, உங்கள் மென்டல் இதுக்காக. அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக கிட்டத்தட்ட மினிமம் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி சும்மாவான தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்தாலே அது ஒரு எனர்ஜியை கொண்டு போகும், ஒரு பியூரிஃபையர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இனி ஒரு செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.